ஓம் ஹரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ இந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஏப்ரல் மாதத்திற்கான ராசி பலன்கள். இதில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் ஒன்னாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள். மேச ராசியிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏப்ரல் மாதம் ஒன்னாம் தேதி சந்திர பகவான் தனுசு ராசியிலே அமர்ந்திருக்கிறார். கும்பராசியிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மீன ராசியிலே சூரிய பகவானும் புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் நான்கு கிரகங்களும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இம்மாதம் இரண்டு கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகின்றன. செவ்வாய் பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இடப்பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும் போதுதான் துல்லியமான பலன்களை கணிக்க முடியும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் துல்லியமான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள். ராசிக்குள் போகலாம். துலாம் ராசி. ராசியிலே எந்தவித கிரகங்களும் இல்லை. துலாம் ராசியை குரு பகவான் பார்வையிடுவதால் செயல்பாடுகளில் ஒரு வேகம் நிறைந்திருக்கும். பெயர் புகழ் அந்தஸ்து நிறைந்து சந்தோஷம் நிலவக்கூடிய மாதமாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்கின்றது. ராசிக்கு தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுவதால் பிறரிடம் பேசும்போது எச்சரிக்கை தேவை. உங்களுடைய பேச்சை உங்களுக்கு விபரீதத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கலிலே எச்சரிக்கை தேவை. தைரிய வீரியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தைரிய வீரியஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் தைரியமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். சிலருக்கு சிறு குறு பயணங்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. சிலருக்கு கடித போக்குவரத்தால் நற்செய்திகள் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சுகஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. சுகஸ்தானாதிபதி சனி பகவான் புத்திரஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் தாயினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் சிலருக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. பூமி, வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகளெல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகள் உண்டு. சிலர் விவசாயிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் விளைபொருளுக்கு தகுந்த விலையும் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் நடத்துபவர்களுக்கெல்லாம் கூடுதலான வருவாயை பெறுவார்கள். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். ஆசிரியர்களின் நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. போட்டி பந்தயங்களில் ஈடுபடக்கூடிய மாணவ மாணவிகள் போட்டி பந்தயங்களிலே வெற்றியினையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திரஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருப்பதால் புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு காலதாமதமாகலாம். புத்திரர்களால் சிலருக்கு நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. புத்திரனுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்வது மிகவும் நல்லது. காதலர்கள் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். இல்லையே உங்களுக்கு அவ பெயர்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே ராசிநாதன் சுக்கிர பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் அவருடன் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் கடன் பிரச்சனையால் அவதிப்படுவோரெல்லாம் கடனில் இருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிரிகளால் இதுவரை இருந்து வந்த தொல்லைகளெல்லாம் சிலருக்கு அகழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. களத்திரஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை விஷயமாகவும் கருத்து வேறுபாடு காரணமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். பங்காளிகளுடன் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். பங்காளிகள் உங்களுக்கு நட்புக்கரம் நீட்டுவார்கள். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளியுடன் நட்புணர்வு ஏற்படும். கூட்டுத் தொழிலால் சிலருக்கு அபரிமிதமான லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில கூட்டுத் தொழிலுக்காக கூடுதல் முதலீடு செய்வீர்கள். அஷ்டமஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. அஷ்டமஸ்தானத்தை தனம் குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியும் களத்திர ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவான் பார்வையிடுவதாலும் அஷ்டம ஸ்தானாதிபதி ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதாலும் உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுகள் எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஆனால் தேவையில்லாமல் மற்றவர் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. பாக்கியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. பாக்கியஸ்தானாதிபதி புதன் பகவான் ருண ரோக சத்துரு ஸ்தானத்திலே இம்மாதம் அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தந்தையினுடன் அனுசரித்து போவது நல்லது. தந்தைக்கு உங்களுக்கு ஒரு தர்க்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மன வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் அந்நிய மதத்தினருடன் எச்சரிக்கையாக நடந்து கொள்வது மிகவும் நல்லது. தொழில் ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தொழில் ஸ்தானாதிபதி சந்திர பகவான் இம்மாதத்தினுடைய முதல் நாளிலே தைரிய வீரியஸ்தானத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். வேலை செய்யும் இடத்திலே சக பணியாளர்களுடன் அனுசரித்து போவதே நல்லது.
அரசியல்வாதிகளுக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. லாபஸ்தானத்தில் எந்தவித கிரகங்களும் இல்லை. லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே அபரிமிதமான லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அயன சயன சுகஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் வெளிநாடு வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநா சிலருக்கு வெளிநாட்டு தொடர்பால் புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். சந்திராஷ்டமம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி பகல் பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் பதிமூணாம் தேதி மாலை ஐந்து மணி பனிரெண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் நடைபெறுகிறது. அன்றைய தினம் தொலைதூர பயணத்தை தவிர்த்துக் கொள்வது, முக்கிய முடிவுகள் எடுப்பது, முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அன்றைய தினம் சர்க்கரையை தானம் செய்து அம்பிகையை வழிபட்டு பணிகளை தொடங்குவதே மிகவும் சிறப்பு. பரிகாரம். துலாம் ராசிக்காரர்கள் சனிக்கிழமை அல்லது புதன்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு காரிய தடைகள் அனைத்தும் விலகி பொருளாதாரம் மேம்படும். நேயர்கள் அனைவரும் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ் ராமன். நன்றி, வணக்கம்.